தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் ஹாசர் நகரைச் சேர்ந்தவர் அஜ்மீரா பேகம். இவருக்கும் ஆட்டோ ஓட்டுநரான முகமது அப்பாஸுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு ஆறு மற்றும் எட்டு வயதில் மகள், மகன் உள்ள நிலையில் அப்பாஸின் தாய் ஃபர்சானா பேகமும் இவர்களுடன் வசித்து வருகிறார். ஏற்கனவே பதினைந்து நாட்களாக மாமியார் மருமகள் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்த நிலையில் சம்பவத்தன்று மாமியார் மருமகளிடம் டீ கேட்டுள்ளார். உடனே டீ போட்டு கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்க மருமகளுக்கும் மாமியாருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் மருமகள் என்றும் கூட பார்க்காமல் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாமியாரையும் கைது செய்து அவரிடம் விசாரணை செய்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.